அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகநிலைகள் எப்படி இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், இந்த சிம்ம ராசிக்காரர்களோட சிறப்பு பண்புகள் என்ன அப்படின்னும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், உங்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இந்த கஷ்ட நிலை மாறப்போகுதா, நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களோட சிறப்பு பண்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் ஆளக்கூடிய சிம்ம ராசியினர் அவரை போலவே தனித்துவமும் தலைமைத்துவமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்கள் சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க. கோபந்தான் அவங்களோட மிகப்பெரிய பலவீனமாக இருக்குது. இவர்களின் பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினா உறவுகள்லாம் வலுப்படும். இவர்களோட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய ஆயுள் ஆரோக்கியம் இவங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி சிம்மம். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி சிம்மம். நெருப்பு ராசியே சேர்ந்தவங்க இவங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களா இருப்பாங்க. இது இவங்களோட சிந்தனை மற்றும் செயலில் பிரதிபலிக்குங்க. எப்பவுமே மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவங்களா இருப்பாங்க. போட்டியிலையும் பணியிடத்துலையும் எப்பவுமே முதலிடத்துல இருக்கணும்னு விரும்புகிறவங்களா இருப்பாங்க. இவங்க மற்றவங்களோட கவனிப்பு எப்பவுமே இவங்க மேலே இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்க இவங்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும், அது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை ஏமாற்றணுன்னா அது ஒரு ஆயுதமே போதும். ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு தலை மற்றும் நெற்றி உயரமாகவும் பெரிதாகவும் இருக்கும். அதிக பிடிவாத குணம் கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே தங்களின் நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல விரும்ப மாட்டாங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்டு இருந்தாலும் கூட நண்பர்களுடன் நட்பாக பழகிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏழைகளுக்கு உதவுறதுலையும் தாராள மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சிம்மராசி சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுறதோட பணியிடத்துலையும் சிறப்பாக செயல்படுவாங்க. அன்பானவங்களாகவும் இருந்தாலும் கூட அடிக்கடி இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இவர்களின் பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இருக்காது. இவர்கள் நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பலமுறை யோசிச்சு பேசுறது ரொம்ப அவசியம். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை வாழ ஆசைப்படுவாங்க. இவங்க கோபத்தில் எப்பவுமே ஒரு அர்த்தம் இருக்கும், உண்மை இருக்கும். தேவையில்லாமல் என்றைக்குமே இவங்க கோவப்பட மாட்டாங்க. இவங்க எல்லாருக்கிட்டேயும் உண்மையாக நம்பகத்தன்மையோடு இருப்பாங்க. அதே மாதிரி அதே உண்மையும் நம்பகத்தன்மையும் எதிரில் பழகிறவங்க கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அது கிடைக்கலங்கும்போது இவங்க அதிக கோவப்படுவாங்க. வெறுக்கிறதோட உச்சத்துக்கே கூட போவாங்க. இவங்க வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விரும்புவாங்க. அவங்களுக்காக அர்ப்பணிப்புடன் உழைப்பாங்க. சமூகத்தில் தங்களின் செல்வாக்கை தக்க வச்சுக்கொள்ள தங்களால் முடிந்த அனைத்து விஷயத்துமே செய்வாங்க.
குழந்தைகளிடம் அன்பும் உணர்ச்சி பூர்வமான உறவையும் கொண்டிருப்பாங்க. தங்களின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை கொண்டிருப்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை சிறப்பாக கவனிப்பாங்க. காதல் விஷயத்துல மரபுகளை தாண்டி நடப்பாங்க. மேலும் அடுத்த 7 நாட்களுக்கு சிம்மராசிக்காரர்களோட ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த வாரம் சிம்மராசிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருவதா இருக்குது. வேலையில புதிய விஷயங்களை நீங்க பழகலாம். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் கேலி செய்யும் போது கூட ஒழுக்கத்தை பேணணும் நீங்க. மேலும் தற்செயலாக யாரையுமே அவமதிக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா இது உறவுகளை சீர்குலைக்கலாம். வாரத்தின் தொடக்கத்துல எந்த ஒரு பணியையுமே விவேகத்துடன் அணுகிறது உங்களோட வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். நீங்க ஒருவருக்கு திருமண முன்மொழிவை செய்ய நினைச்சிருந்தா இது உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். தொட்டது துலங்கும் வாரம் இந்த வாரம் உங்களுக்கு. ராசி அதிபதி சூரியன் நீசபங்க ராஜயோகம் பெறாரு. சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகமா அமைய போகுதுங்க. கடந்த சில மாதங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் பிறக்க போகுது. சுமூகமும் சந்தோஷமும் அதிகரிக்க போகுது. வெளியில சொல்ல முடியாம இருந்த துக்கங்களும் துயரங்களும் உங்களை விட்டு விலக போகுது. வீடு அல்லது அலுவலகம் தொடர்பான இடமாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. சிலர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு இடம் பெயரலாம். சகோதர சகோதரி மேல அன்பு அதிகரிக்கும். வீடு வாகன யோகமெல்லாம் சிறப்பா இருக்கு உங்களுக்கு. குடும்பத்துல அமைதியான சூழ்நிலை நிலவ போகுதுங்க. கவலைப்படாதீங்க. ஆரோக்கியம் சீராகும். கடன் பிரச்சனை குறையும். தந்தையின் அனுசரணை உங்க மேல கூடும். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள்லாம் வழக்குகள்லாம் ஏதேனும் இருந்தா அவற்றில் உங்களுக்கு சாதகமான முடிவு வரப்போகுது. புத்தி சாதுரியமான பேச்சுக்களால் காரியம் சாதிக்க போறீங்க. சம்பள பாக்கிகள்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கைக்குடி வரப்போகுது. எதிரிகளை வெல்லும் வலிமையும் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்பட போகுது. படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் வரும். கோபுர தரிசனம் செய்யறதால கோடி புண்ணியம் உங்களுக்கு உண்டாகும். பணவரவுக்கு குறைவு இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதா இருக்கும். எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதனால சகோதர வகையில இருந்து வந்த சச்சரவுகளை மறைஞ்சு சுமூகமான உறவு உண்டாகும். நீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமா ஆதாயம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. அலுவலகத்துல உங்களின் பணித்திறன் காரணமா உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் அதனால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறுங்க. சக வியாபாரிகளுடன் பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். அதனால எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க உங்களுக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள்லாம் அதிகரித்தாலும் கூட சிரமம் எதுவுமே ஏற்படாது. சகோதரர்கள் மூலமாக எதிர்பார்த்த பண உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகத்தை தரும்.
பரிகாரமாக நீங்கள் அபிராமி அம்பிகையை வழிபட மேலும் நன்மைகள்லாம் நடந்தேறும். சிம்ம ராசிக்காரர்கள் சிலருக்கு இந்த வாரம் மிதமான பலன்கள் கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இருக்கும், சில இடங்களில் சவாலாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சுணக்கமாக தான் நடக்கும். சிலருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்து பணவரவு முன்னேற்றமாக அமையும். மூலதனத்தை அதிகரிக்க தகுந்த நேரங்க இந்த வாரம். குடும்பத்திலிருந்து வந்த மன முரண்பாடுகள்லாம் விலக போகுது. பிள்ளைகளால் செலவுகள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் சாதாரண சூழ்நிலையெல்லாம் இருக்கும். பதவியேற்றம், சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகள்லாம் தாமதமாகலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான விற்பனை நடக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளை கண்டறியும் நேரமாக இந்த வாரம் அமையுது உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள்லாம் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க போகுது. பிள்ளைகளால் மன நிம்மதி ஏற்பட போகுதுங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக பணம் சேமிக்கிறதுல கவனம் செலுத்தலாம் நீங்க. கலைத்துறையினர் ஒரு நிலையான இடத்தை பிடிப்பாங்க. புதிய முதலீடுகளில் மிக எச்சரிக்கையாக இறங்கலாம் நீங்க. மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதால வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இறங்கக்கூடாது நீங்க. எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கல் வாங்கல்ல நிதானமாக இருக்கணும். புதிய நண்பர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக ரொம்பவே பாடுபட வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் பரிகாரமாக யோக நரசிம்மரை வழிபடலாம். சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மெத்தனம் போய் நன்மை உண்டாகும். எல்லா காரியங்களிலுமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிலும் லாபம் கிடைக்கும். கடன்கள், நோய்கள் தீரும். திருமணம் தொடர்பான காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்க போறீங்க. ராசிக்கு 7ல சனி இருக்கிறதால நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லதாக அமையும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகஸ்தர்கள் ரொம்பவே கவனத்தோட செயல்படுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகிறது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு கோபமாக பேசுறதும் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகமெல்லாம் நீங்க போகுது. உற்சாகமாக படிக்க போறீங்க. சக மாணவர்களிடம் பழகும்போது கவனம் ரொம்ப தேவைங்க. அது மட்டும் இல்லை, மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல பெயர் வாங்க போறீங்க. மூலதனத்துக்கு தேவையான பணம் வந்து குவிய போகுதுங்க. எதிரிகள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஜென்மத்தில் கேது, சப்தமஸ்தானத்தில் ராகு, சனி சஞ்சரிக்கிறதால நட்புகளால் சங்கடம் உண்டாகும்.
குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் தோன்றக்கூடும். தம்பதிகளுக்குள்ள இருந்த இணக்கம் மாறும். ராசிநாதன் திங்கட்கிழமை முதல்ல சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செயல்களில் சங்கடம், உடல்நிலையில பாதிப்பும் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சகாயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சுக்கிரன் முயற்சிகளை வெற்றியாக்குவார். பொன்பொருள் சேர்க்கையை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிப்பார். பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த வாரம் சுக்கிரன் சஞ்சாரத்தால் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க பெறுவீங்க. பிற மொழிகள் பேசுகிறவங்களுக்கு மூலமாக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு திங்கட்கிழமை முதல் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயுடன் சூரியன் இணையறதால எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாக போறீங்க. பூமி சம்பந்தமான பிரச்சனை, அதனால வம்பு வழக்குன்னு நிலையும் சிலருக்கு ஏற்படலாம். மேலும் உங்கள் நிலைமையே மாறும். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்தவர்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நற்பலன்கள்லாம் கிடைக்க பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. மேலும் பரிகாரமாக நீங்கள் ருத்ரமூர்த்தியை வணங்கி வர எதிலையுமே வெற்றி கிடைக்க போகுது. எதிரிகள்லாம் முடங்குவாங்க. செயல்களில் வேகம் உண்டாகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.